சட்டப்படாம வந்து நிக்கிறாங்க மேடையில் அந்த பையன். இது எங்க சமூகத்தை வந்து கொந்தளிக்க வைக்காதான்றான். சட்டப்படாம கோயிலுக்குள்ள ஒருத்தன் நிக்கிறானே அறநிறுவனமா பூசாரின்ற பேர்ல பார்ப்பான், நீ கேள்வி கேட்க முடியுமா? எல்லாத்தையும் டிசைன் பண்ணுது சனாதனம். ஆனா எல்லாத்துக்கும் வெடி வைக்கிறான். பயங்கரமா நடுங்கிட்டான் பாஜகக்காரன், பயங்கரமா அடி வாங்கிட்டான். நீங்க பினராயி விஜயன் கதறி கதறி பேசுறத கூட இவன் போற போக்குல அசால்ட்டா நின்னுட்டு அப்படி கையை மடிச்சு அடிச்சு வெளுக்கிறாங்க. பாஜக ஈழத்தமிழர்களை பேசுது நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, தமிழர்களினுடைய அரசியலே அவங்களுக்கு கண்ணு குருத்துறதா இருக்கு. நான் போற பத்தி நாலு கேள்வி கேட்டேன், பொட்டலத்துல எழுதுனா தினமலர்காரன் சுந்தரவல்லியை என்னையே உடனடியாக கைது. நான் பொட்டெல்லாம் கட்டி வச்சுட்டேன் வா.
நாட்டினுடைய பிரதமரை பாடல் மூலமாக விமர்சிக்கிறாரு, மோடியை கபடதாரின்னு சொல்றாரு, ஊர் சுத்திட்டு இருக்காருன்னு சொல்றாரு.
மோடிய நம்ம அடிக்கிறோம், நம்ம அடி எல்லாம் சாதாரணமா விழுகுது போல இருக்கு. அவன் சின்ன பையன் ஓங்கி அடிச்சு போடுறான்.
சீமான் வந்து தன்னையும் ஒரு வேடனா சொல்லிக்கிறாரு.
ஒருத்தன் தன் வலியை தன் கலையின் மூலமாக உலக மக்களினுடைய குரலா சொல்றான். நீ நீ தெரு தெருவா தெரிஞ்சுட்டு, நீ தெரு தெருவா திரள் நிதியில தின்னுட்டு உடம்ப வளர்த்துக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணி பாடியை காட்டிட்டு ஏதாவது பேசிட போறேன்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல, தம்புரானும் அல்ல, தம்புரான் என்றால் எனக்கு ஒரு மயிரும் அல்ல அப்படின்னு என்ற வரிகளால் தமிழ்நாடு, கேரளா கடந்து சர்வதேச ஊடகங்கள் பிபிசி, டிடபிள்யூ போன்ற ஊடகங்களே ராப் பாடகர் வேடனை பற்றி பேச தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக இந்துத்துவ அமைப்புகள் குறிவைத்து தாக்குறதை பார்க்க முடியுது. என்ஐஏ அமைப்பு அவரை விசாரிக்கணும், அவரை கைது செய்யணும், மோடிக்கு எதிராக அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறாருன்னு பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. நீங்க எப்படி வேடனை பாக்குறீங்க?
பெரியார் சொல்லுவார், எப்போதும் என் எதிரிகள் தான் நம்மை கொண்டு போய் சேர்ப்பாங்க மக்கள்கிட்டன்னு. அந்த வேலையை தான் வலதுசாரிகள் பார்க்குறான். கேரளாவில் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஏரியாவில் தெரிஞ்ச வேடனை இன்றைக்கு உலக அளவில் கொண்டு போய் சேர்த்த பெருமை வலதுசாரிகளை சேரும். இன்னொரு விஷயம், வலதுசாரிகள் கதறுவதற்கு காரணம் சனாதனத்தினுடைய வேர்ல வெடி வைக்கிறான். சனாதனம் என்ன சொல்லுது? மேல கீழே அடிமையா இருக்கணும், உன்னுடைய வேலை எனக்கு கை கட்டி நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நீ என்ன ட்ரெஸ் போடணும், நீ என்ன மாதிரி படிக்கணும், நீ என்ன கனவு காணணும், எல்லாத்தையும் டிசைன் பண்ணுது சனாதனம். ஆனா எல்லாத்துக்கும் வெடி வைக்கிறான். டேய் நீ எனக்கு ஒரு மயிறு இல்லடா அப்படின்னு பிறகு பதறான். என்னடா அவன்? அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க பாலக்காடு இந்த மெம்பரா இருக்கிறவங்க, அந்த என்ன சொல்றது, அந்த நகராட்சியினுடைய கவுன்சிலரா இருக்கக்கூடிய ஒரு சங்கி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல ரேப் பாடலுக்கும் தலித்துகளுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறாங்க.
அப்ப அவன் புரியுதுங்களா? நீங்க பாடல் யார் பாடணும்னு அவன் ஒரு டிசைன் வச்சிருக்கான். அவன் எந்த ட்ரெஸ்ல போய் பாடணும்னு ஒரு டிசைன் வச்சிருக்கான். எப்படி டெலிவர் பண்ணணும்னு ஒரு டிசைன் வச்சிருக்கான். அதை உடைக்கிறான் அவன். நீ காலங்காலமா நீ எது மரபு எது பாட்டா இருக்கணும்னு சொன்னையோ அந்த டிசைன் அந்த வடிவம் எல்லாத்தையும் உடைக்கிறான். சட்ட போடாம வந்து நிக்கிறாங்க மேடையில் அந்த பையன். இது எங்க சமூகத்தை வந்து கொந்தளிக்க வைக்காதான்றான். சட்டப்படாம கோயிலுக்குள்ள ஒருத்தன் நிக்கிறானே அறநிறுவனமா பூசாரின்ற பேர்ல பார்ப்பான். நீ கேள்வி கேட்க முடியுமா? எங்க போனாலும் மேல ஒரு துண்டை போட்டுட்டு ஒரு பார்ப்பான்னால போக முடியுதுன்னா அப்போ ஒருத்தன் உடைக்கிறான். பெரியார் கையிலேயே கட்டிட்டு மேடைக்கு போனாரு. ஏன்டா மேடைக்குன்னா நான் வேட்டி கட்டிட்டு தான் வரணுமா, நான் கையிலேயே கட்டிட்டு வருவேன்னு பெரியார் உடைச்சாரு. அம்பேத்கர் கோட்டை போட்டுட்டு போனாரு. ஏன் நான் சட்டை போ பேண்ட்டை தான் போட்டு வரணுமா, நான் கோட்டு போடக்கூடாதா அப்படின்னாரு. இந்த ஆடையை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் நடக்கும்போது அதையும் உடைக்கிறான் மேடையில. நான் சட்டப்படமா பனியனோட வரேன்டா, என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்கிறான். இது எல்லாமே அவன் ஒரு இந்த சமூகத்துக்குள்ள அவன் பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித்துகள், பழங்குடிகளுக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கான். நீ இப்படிதான் இருக்கணும்னு. இந்த அடி கட்டுமானத்தை உடைக்கிறது இருக்குல்ல, அதுதான் அவங்கள பதற வைக்குது. இன்னொன்னு கலை. இதை சுந்தரவல்லி பேசுனா நான் ரெண்டு தடவை எழுதிட்டு விட்டுருவாங்க, ரெண்டு கட்ட வார்த்தை பேசிட்டு போயிடுவாங்க. இது ஆளூர் சானவாசோ நானோ அண்ணன் திருமா அவர்களோ யார் பேசினாலும் திட்டிட்டு அவன் பாட்டு போயிடுவான்னு வச்சுக்கோங்க. நாங்க பேசுறோம். ஆனா கலை என்ன செய்யும் தெரியுமா? நடுங்க வச்சு போகும். உலகம் முழுவதும் போராட்டங்களும் வெற்றிகளும் கலையினால் சாத்தியப்பட்டிருக்கு. மிகப்பெரிய மாற்றத்தை கலை உருவாக்கி இருக்கு. அதனுடைய வடிவமா ஒரு ராப்ப கையில் எடுத்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் ஈஸியா போகும். இன்னைக்கு சமூக வலைத்தளம் முழுசும் ஏன் பேசப்படுறான்? யங்ஸ்டர் அதை கையில் எடுத்துக்கிட்டான். ஒரு பெரிய கூட்டம் அவன் பின்னாடி திரள ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு அச்சத்தை உண்டாக்குது. ஐயோ இது பரவுதே, இந்த கலையின் மூலமா எல்லாத்தையும் அரவணைக்கிறானே அப்படின்னு. இதோட கேரளாவுல இடதுசாரி அமைப்புகள், குறிப்பா ஆழக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியும் அவங்களுடைய கூட்டணியில இருக்கிற இடதுசாரி அமைப்புகளும் வேடனோட நிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அங்க பிரச்சனை வந்ததே அந்த கட்சி மேடையில் நான்காண்டு முடிஞ்சு போச்சு கேரளா அரசுக்கு, ஐந்தாவது ஆண்டு நடந்துட்டு இருக்கு. அந்த நான்காண்டு நிறைவை வந்து அரசு கொண்டாடுது. அந்த அரசு விழாக்கள்ல மேடையில ஏறி பாடுறான், இங்க சனாதனம் என்னென்னலாம் செய்யுது, மோடி ஆட்சி எப்படி நமக்கு எதிரா இருக்குன்னு போட்டு அடிச்சு வெளுக்கிறான் அந்த பையன். மக்கள் கூட்டம் கூட்டமா அவனை கொண்டாடுறாங்க. ஒரு பெரிய ஸ்டாரை பாக்குற மாதிரி வர்றாங்க. அது உங்களால முடியல, ஏன்னா எளிமையா போய் சேர்த்துட்டான். நீங்க பினராயி விஜயன் கதறி கதறி பேசுறத கூட இவன் போற போக்குல அசால்ட்டா நின்னுட்டு அப்படி கையை மடிச்சு அடிச்சு வெளுக்கிறாங்க. அந்த பாட்டை கேட்கிறவனுக்கு கோவம் வரணும், அதை வர வைக்க முடியுது அவனால. போன மே பத்தொன்பதாம் தேதி தான் இந்த பிரச்சனை பெருசாகுது. பாலக்காட்டுல வந்து ஒரு நிகழ்வு, எஸ்சி எஸ்டிக்கான ஒரு நிகழ்வு நடக்குது. அது அந்த அமைப்பே நடத்துது, அரசாங்கத்தினுடைய எஸ்டி எஸ்டி வளர்ச்சி கமிஷன் நடத்துது. அந்த நிகழ்ச்சியில போய் தான் பெருசா மக்கள் கொண்டாடிட்டானுங்க. பெரிய சேதாரம் கூட வந்திருக்கு, நிறைய சொத்துகள் மரத்துல ஏறுறான், கம்பத்துல ஏறுறான், எல்லாம் இதெல்லாம் வந்து சினிமா நடிகர்களை பார்க்கத்தான்.
இல்ல, பொது சொத்துக்கள் சேதமாயிருக்கு, பாஜக இப்போ கண்டனம் தெரிவிக்கிறாங்கல்ல.
ஆமா, ஏங்க மக்கள் கூடுறான், ஒரு விழாவா இருக்கான், கொண்டாடுறான். ஒரு லட்சம் பேர் கூடுற ஒரு இடத்துல ரெண்டு மரம் உடையத்தான் செய்யும், ரெண்டு ரெண்டு சேர் உடையத்தான் செய்யும். அதுல சாத்தி அதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. ஆனா இவங்க பிரச்சனை சேர் உடைஞ்சது இல்லை, இவங்க பிரச்சனை மேடை உடைஞ்சது இல்லை, இவங்க பிரச்சனை அங்க பொது சொத்து சேதமானது இல்லை, இந்த கருத்து போய் சேர்ந்துருச்சேன்ற பயம். ஏன்னா கேரளாவில் எப்படியாவது ஒரு சீட்டு வந்துட்டாங்க, இது வரைக்கும் வராதவன் பார்லிமெண்ட்ல ஒரு சீட்டு வந்துட்டான் திருச்சூர் தொகுதியில. இப்ப அவங்களுக்கு என்னன்னா அடுத்து நம்ம உள்ள போகணும் அப்படின்னா இந்த பசங்க வந்து உடைக்கிறாங்க, சின்ன பசங்க பூரா அவன் பாட்டுக்கு வந்து அடிக்கிறானே அப்படின்னு பயந்து நடுங்கி போயிட்டானுங்க. இதன் அடிப்படையா வச்சுதான் என்ஐஏ வந்து கைது பண்ணணும் அப்படின்னு உள்துறைக்கும் என்ஐஏக்கும் கடிதம் எழுதுறாங்கன்னா அடிச்ச அடி அப்படி.
இல்ல, அவருடைய பூர்வீகம் இங்க கிடையாது, அவருடைய தாயார் வந்து இலங்கையிலேருந்து வந்திருக்காங்க, அப்ப நம்ம விசாரிக்கணும். தொடர்ந்து வந்து சாதிய மோதலை, கேரளால வந்து சாதிய பாகுபாடுகள் கிடையாது இந்த இந்த இன்றைய காலகட்டத்துல. ஆனால் சாதிய பாகுபாடுகளை உருவாக்கக்கூடிய, சாதிய வெறியை தூண்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்திட்டு இருக்காரு vedan அப்படின்னு சொல்ற விமர்சனங்கள் இருக்குல்ல.
ஆமா, ஆஹ் நீங்க வந்து கேசரின்ற ஒரு பத்திரிகை இருக்கு, அது வந்து ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகை. அதனுடைய ஆசிரியர் மது. அவர் என்ன பண்றாருன்னா ஆஹ் கேஸ்ட் தீவிரவாதி, அதாவது சாதிய தீவிரவாதி அப்படின்னு இவருக்கு ஒரு பட்டம் கொடுத்தோன்னே போலீஸ் வாண்டடா போய் அவர் மேல கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க கேரளால. இப்ப அந்த கேஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கு இடையில நீங்க சொல்லும் போது இவங்க அம்மா வந்து ஈழத்துல பிறந்தவங்க. ஏங்க நான் கேக்குறேன், தன் மண்ணுக்காக நிலத்துக்காக ஒருத்தன் போராடுறான்னா அவன் பயங்கரவாதியத்தான் இருக்கணும்ன்ற அவசியம் இருக்கா? என் நிலத்துக்காக நான் இங்க போராடுறேன், நான் பயங்கரவாதியா? ஆஹ் காஷ்மீர் மக்கள் அவன் நிலத்துக்காக போராடுறான், அவன் பயங்கரவாதியா? ஒருத்தன் கருத்தியெல்லாம் நின்னு மக்களை திரட்டினா அவன் பயங்கரவாதி கிடையாது. ஆயுதத்தை வச்சுக்கிட்டு கண்ணு மண்ணு தெரியாம ஒருத்தன் ஆடிக்கிட்டு இருக்கான் பாருங்க, போற இடத்துல மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு சொல்லி கொஞ்சம் பேரை கொல்றான் பாருங்க, எங்க பார்த்தாலும் மசூதிகளை இடிக்கிறான் பாருங்க, புல்டோசரை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு ஒரு இனத்தை அழிச்சு ஒழிக்கிறான் பாரு, அவன் தான் பயங்கரவாதி. எழுச்சியோட மக்களை திரட்டுறவன் எப்படி பயங்கரவாதியா முடியும்? அவங்க அம்மா ஈழத்துல பிறந்தவங்க, ஆனா அவன் இந்தியால பிறந்தவன். தொண்ணூத்தி நாலுல அவன் கேரளாவுல பிறந்திருக்கான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈழத்துல இருக்கிற எல்லாரும் குரல் கொடுக்கிற எல்லாரும் போ நீங்க சொல்ற மாதிரி பயங்கரவாதிகள் இல்லை. அவன் அவன் நிலத்துக்காக போராடுறான், அவனுடைய போராட்டம் நியாயமானதா இருக்கு. நீங்க அது வேற விஷயம். ரெண்டாவது, அவன் எண்பதுகள்லயே எழுபதுகள்லயே இங்க வந்தாச்சு, எண்பதுகள்லயே வந்துட்டாங்க. வந்து இத்தனை வருஷம் இங்க இருக்கும்போது இந்த பயங்கரவாதத்தனம் தெரியலையாக்கும். அப்ப திட்டமிட்டு தமிழர்கள் மீது ஒரு வன்மையான ஒரு கண்ணோட்டமும் வன்மமும் இருக்குன்றதையும் இதை சேர்த்து புரிஞ்சுக்கணும். நீங்க தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு நான் சொல்றேன், பாஜக ஈழத்தமிழர்களை பேசுறது நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, தமிழர்களினுடைய அரசியலே அவங்களுக்கு கண்ணு கொடுத்துறதா இருக்கு. அதனாலதான் என்ஐஏ போய் விசாரிக்கணும். என்ன போன மாசம் என்னைய எழுதலையா? நான் போற பத்தி நாலு கேள்வி கேட்டேன், கொட்டளத்துல எழுதுனா தினமலர்காரன் சுந்தரவல்லியை என்னைய உடனடியாக கைது. நான் பொட்டெல்லாம் கட்டி வச்சுட்டேன், வா. ஏன்னா என்ன நானா கஞ்சாவா கடத்தினேன், வா கைது பண்ணு வா பாத்துக்கலாம் அப்படின்னு. அப்போ இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற ஒருத்தன் மேல கடுப்பாகுமா ஆகாதா?
அப்போ அவன் என்ன பண்றான், லட்சக்கணக்கான மக்களை ஒருங்கிணைக்கிறான், அரசியல் படுத்துறான். அது ரொம்ப பயமான விஷயம். இவங்க கண்ணை மூடிக்கிட்டு இங்க ஒரு ஒரு குரூப், வார் ரூம் குரூப் இருக்கும்ல பாஜகல, கண்ணை மூடிக்கிட்டு அவன் பாட்டுக்கு அண்ணாமலை பாட்டில திறந்தா பாட்டு போடுறான், அண்ணாமலை நடந்தா பாட்டு போடுறான், இதால அடிச்சுக்கிறது பைத்தியக்காரத்தனன்றோம், அதுக்கு ஒரு பாட்டு போடுறான். இப்படி பாட்டு போடுற கும்பலுக்கு ஒரு பாட்டை வச்சு அடிச்சு ஆடுறவனை பார்த்தா பயமா இருக்காதா? அதான் சொல்றான், பூர்வீகத்தை பாருங்க, அவன் அங்கிருந்து வந்தவன், உடனே கைது செய்ய நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறதுக்குள்ள இருக்கிற அரசியல் பயங்கரமா நடுங்கிட்டான் பாஜகக்காரன், பயங்கரமா அடி வாங்கிட்டான், சனாதனம் நொறுக்கப்பட்டு போச்சு, மக்கள் ஒருங்கிணைய ஆரம்பிச்சிட்டாங்க. பா அதுவும் கேரளாக்குள்ள கால் வைக்க முடியாத அளவுக்கு வெறும் வேற லெவல்ல ஆட்டம், ஒரு ருத்ரதாண்டம் ஆடிவிட்டான். இதை சகிச்சுக்க முடியல, இதை தடுக்கணும் அப்படின்னா பொலிட்டிக்கலா இவன் மேல ஒரு ஒரு தீவிரவாதி, பயங்கரவாதி, சாதியவாதி அப்படின்னு முத்திர குத்திர ட்ரை பண்றதுலதான் இந்த ஈழம் வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இதுல இப்போ தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் வந்து ரொம்ப படிப்பறிவுல வந்து ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்காங்க அப்படிலாம் நான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இங்க இதை பற்றி பேசுவதற்கான தேவை இன்னும் இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஷுர். நீங்க படிப்புன்றது என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு டிகிரி வாங்கிட்டா அவங்க அப்புறம் ப பகுத்தறிவாதிகளா? அப்படி பார்த்தா எங்க தாத்தன் பாட்டிங்க அப்புறம் படிக்காமலே டிகிரி வாங்காமலே பகுத்தறிவு பேசினானுங்களே. ஏன்னா இப்போ நம்ம ஐயா கர்மவீரர் காமராஜர் ஆறாப்பு, பெருசு பெரியாரு நாலாப்பு, கலைஞர் இவ்வளவு செஞ்சவர் எட்டாப்பு. படிக்கல, டிகிரி வாங்கல, வாசிச்சாங்க, பகுத்தறிவை வளர்த்தாங்க, அதை கொள்கையாக்குனாங்க, மக்கள்கிட்ட போய் நின்னாங்க, அதை சட்டமாக்குனாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு. படிப்பு வேற, பகுத்தறிவு வேற. படிச்ச எல்லாருமே பகுத்தறிவாதின்னு சொல்ல முடியாது. வாசிப்பு, இயக்கம், சித்தாந்த பின்புலம், தெளிவு, இதுதான் ஒருத்தனை இயக்கமாக்கும், அரசியலாக்கும். அந்த அரசியலானவன் தான் இவன். அப்ப இந்திய தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் மக்களை அரசியல்படுத்த வேண்டிய பொறுப்பு முற்போக்கு இயக்கங்களுக்கு இருக்கு.
இல்லை, தொடர் குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்போ பாரஞ்சித் போன்ற மா மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள் வந்து தொடர்ந்து அவங்க தான் சாதியை ஊக்குவிக்கிறாங்க, சாதிய படங்கள் அவங்க தான் இயக்குறாங்க அப்படின்னு சொல்றத போது சொல்றது மாதிரி இப்போ vedan அதான் செய்யறாரு.
ம்
தன்னுடைய நிகழ்ச்சியின் மூலமாக வந்து சாதியை ஊக்குவிக்கிறாரு, சாதியை வெறிய ஊக்குவிக்கிறாருன்றதான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ரொம்ப சிம்பிளுங்க. சாதி வெறியை தூண்டுவது வேறு, தன் தன்னுடைய வலியை சொல்லுவது வேறு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நான் வந்து இப்போ ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவளா இருக்கேன்னு வச்சுக்கோங்களே, நான்லாம் யார் தெரியுமா, ஆண்ட பரம்பரைடா அப்படின்னு மீசையை முறுக்கிக்கிட்டே அப்படி நின்று ஒரு போஸ் கொடுக்குறேன் பாருங்க, இது சாதி வெறி, சாதி திமிரு. நான் யார் தெரியுமாடா, காலங்காலமா நீ என்னை ஒடுக்கி வச்சிருக்க, காலங்காலமா என்னை படிக்க விடல, காலங்காலமா கிராம ஊரையும் சேரியும் பிரிச்சு வச்சிருக்க, காலங்காலமா என்னை அதிகாரத்துக்கு வரவே விடல, கோயிலுக்குள்ள நுழைய விடலடா, நான் இந்த ஊர்ல பிறந்தவன், என் கோயிலுக்குள்ள உன்னை நுழைய விட மாட்டேன், உன் தெருவுக்குள்ள செருப்பு போட முடியல, சைக்கிள்ல போக முடியல, சே வாட்ச் கட்ட முடியல, பனியன் போட முடியல, நான் ஊராட்சி மன்ற தலைவரான பிறகு கீழே உட்கார்றேன் அப்படின்னு ஒரு வேதனையை ஒருத்தன் வந்து படமாவோ ஒரு கதை வடிவத்திலேயோ ஒரு கலை வடிவத்திலேயோ பாட்டிலே சொல்றான்னா உனக்கு வலிக்குதுன்னா நீ சாதி வெறியன்னு அர்த்தம். சாதி வெறியனுக்கு வலிக்குதுன்னா ஒண்ணு அவன் யோசிக்கணும், இல்ல தன்னை திருத்திக்கணும், இல்லைன்னா இந்த மக்களால் புறக்கணிக்கப்பட்ட அழிவான். அதுதான் நடக்கும். இன்னொரு விஷயத்தை சேர்த்து புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு முழுவதும் சாதி வெறியா இருக்கானா இல்ல.
இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது உண்டு. எனக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நம்ம மாரி செல்வராஜுடைய முதல் படம் பரியேறும் பெருமாள் படம் வந்த போது தென் மாவட்டத்தை குலுக்கிருச்சுங்க. தென் மாவட்டத்து கதை, ஒரு பிற்படுத்தப்பட்டவன் எவ்வளவு சாதி வெறியா எவ்வளவு மோசமா ஒரு தலித்தை வந்து ட்ரீட் பண்றான்னு அந்த படம் பல பேருடைய மனசாட்சி உழுக்குன படம். பல பிற்படுத்தப்பட்டவங்க என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, என்ன நம்ம இவ்வளவு வெறியனாவா இருங்க, இவ்வளவு கேவலமா இருக்குங்க, சரி நம்ம சரி பண்ணிக்கணுங்கன்ற அளவுக்கு என்கிட்ட பேசுனவங்கள பார்த்திருக்கேன். பெரியவங்க இத்தனைக்கும் காலங்காலமா சாதிக்குள்ள கடந்த பெரியவங்களே என்கிட்ட அப்படி பேசியிருக்காங்க. சோ இந்த படங்கள் சாதி வெறியை தூண்டுறது இல்ல, காலம் காலமாக சாதின்ற கட்டுமானத்துக்குள்ள நான் அடியில கிடக்குறேன்டா, நான் மிதிப்பட்டு கிடக்குறேன், வலிச்சிருக்கு, நான் இன்னைக்கு மேல எந்திரிச்சு வர்றேன் அப்படின்றத சொல்ற படங்கள் தான். இந்த படங்களே ரெண்டு வகையா பார்க்கலாம். ஒண்ணு வலிய சொல்லும், இன்னொன்னு கொண்டாட்டத்தை சொல்லும். அவன் ஜெயிச்சு மேல வர்றான் பாருங்க, அதை சொன்னா கதறான், நீ எப்படி ஜெயிக்க முடியும்னு கேக்குறான். டேய் மனுஷன்டா, நாங்கெல்லாம் மனுஷன், சமூகத்துல நாங்க படிக்கிறோம், பெரிய ஆளா வர்றோம், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் டைரக்டர் ஆயிருக்கேன், இந்த வழியை சொல்றேன், என் கொண்டாட்டத்தை சொல்றேன், என் வெற்றியை சொல்றேன், நான் ஜெயிக்கிற படத்தை எடுக்கிறேன். இது உனக்கு வலிச்சுச்சுன்னா திருத்திக்க வேண்டியது இவங்க இல்ல, நீ தான் அர்த்தம். அப்ப இதை யாரு வந்து சாதியை வளர்க்கிறார்கள் நினைக்கிறானோ அவன் சாதி வெறியன், அவன் திருந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இல்லைன்னா அடுத்து வர தலைமுறை உங்களை மதிக்காது.
நாட்டினுடைய பிரதமரை பாடல் மூலமாக விமர்சிக்கிறாரு, மோடியை கபடதாரின்னு சொல்றாரு, ஊர் சுத்திட்டு இருக்காருன்னு சொல்றாரு.
ம் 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 ம்
இப்படியான விமர்சனங்களை எப்படி சொல்ல முடியும்?
மோடி என்ன விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? பெரியார விமர்சிக்கலையா? விமர்சனம் யார் மேல யார் வைக்கலாம். விமர்சனம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படும் போது நம்மளை நேர்படுத்திக்கிறோம்னு அர்த்தம். விமர்சனம் வேற, வன்மம் வேற. நீங்க வன்மமா செய்யாத ஒன்ன, பொய்ய ஒன்ன பாஜகவுடைய முப்பத்தஞ்சு லட்சம் வாட்ஸ்அப் குரூப்ல வாந்தி எடுத்து விடுறாங்க பாருங்க, அது விமர்சனம் கிடையாது, அது வன்மம், அது பொய் பரப்புரை. இந்த பையன் பேசுறதுல என்ன நான் கேக்குறேங்க, நெருக்கி அறுபது எழுபது நாட்டுக்கு போயிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு அறுபது நாட்டுக்கு போனாருன்னா அவ்வளவுதான், உலகத்திலே நாடே இல்லைன்ற அளவுக்கு மேப்பை பார்த்து பார்த்து கிளம்பி போனாரு. சரி, போனதுல யாருக்கு என்ன யூஸ்? யார் வளர்ந்தா? இந்த நாட்டுக்கு என்ன நன்மை கிடைச்சு? இந்த நாட்டுக்கு என்ன வளர்ச்சி கிடைச்சிச்சு? ஒண்ணு இல்ல. நாங்களும் தான் சொல்றோம், நீ ஊர் சுத்திட்டு இருக்கையா, மக்கள் பணத்துல ஊர் சுத்திட்டு இருக்க, நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு தனி விமானம் வாங்கி வச்சுக்கிட்டு ஜம்முன்னு திரியிற. நாட்டுல நாங்க சோத்துக்கு வழி இல்லாம திரிறோம், என் பிள்ளைங்க வேலை இல்லாம திரியிறாங்க. உலகத்திலேயே தன் சொந்த நாட்டை விட்டு வேலைக்காக வெளியே போற இளைஞர்கள் கொண்ட நாடுகளினுடைய பட்டியல்ல முதல் இடத்துல இந்தியா இருக்கு. இளைஞர்கள் தற்கொலை பண்ணிக்கிற நாடுகளுடைய பட்டியல ரெண்டாவது இடத்துல இருக்கு. வெக்கப்படுன்னு கேக்குறோம். யாரு பொறுப்பு? நான் கேக்குறேங்க. அவன் வந்து சுந்தரவல்லிட்ட கேட்பானா? ஏன்னா நான் களத்துல நின்று போராடிக்கிட்டு இருக்கேன். யாரு பொறுப்புல இருக்க? நீ ஜெயிச்சு மேல போய் உட்கார்ந்து இருக்க, செய்ய வேண்டிய இடத்துல இருக்க. நீ செய்யாம ஊரை சுத்திக்கிட்டு எப்ப பார்த்தாலும் இந்த என் உடம்பில் ஓடுகிற குதிரம் எல்லாம் அது என்னது சிந்தூரா? சிந்தூர் கொதிக்குதுன்னா எப்படி நாடகத்தை தான் நாங்க பார்ப்போம். நீ பாட்டுக்கு அடிச்சு விடுவ, நீ பாட்டுக்கு அப்படியே பயங்கரமா ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருந்தா வேடிக்கை பார்க்க என்ன நாங்க சொம்பா? நான் மக்கள், ஜனநாயக நாட்டுல மக்கள் தான் அதிகாரம் மிக்கவர்கள். எங்க கிட்ட ஓட்ட வாங்கி தான் நீ நிக்கிற. சோ உனக்கு கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கலைஞனுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு. ஒரு கலைஞன் vedan ஒரு கலைஞன், அந்த கலைஞன் தான் மக்களுக்காக நின்னா. இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்துல கலைஞர்கள் மக்களை திரட்டுறதுக்கு எவ்வளவு பெரிய பாடுபட்டிருக்காங்க, எத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க நம்ம பார்த்திருக்கோம் வரலாறுல. இன்னைக்கும் கலைஞர்கள் குரல் தான் பெருசா இருக்கணும். அதான் எளிமையா போய் மக்கள்கிட்ட சேரும். அதுதான் இந்த கும்பல் பயப்படுது. மத்தபடி மோடி செய்யாதா சொன்னாரு, வாயை திறந்தா பொய், புரட்டு, உருட்டு, இதுவே பேசிட்டு இருக்கிற மோடிய நம்ம அடிக்கிறோம். நம்ம அடி எல்லாம் சாதாரணமா விழுகுது போல இருக்கு. அவன் சின்ன பையன் ஓங்கி அடிச்சு போடுறான், அப்படித்தான் அதுல பதறாங்க. இன்னும் பாட்டு வழியா அடிக்கும் போது ஈஸியா போகுது, கதறானுங்க. மத்தபடி அந்த புள்ள கேட்ட கேள்வி நச்சுனுற கேள்வி, நாக்கப்படுங்கிற கேள்வி, திருத்திக்கங்க.
இல்ல என்ன அடி அடிச்சு என்ன பிரயோஜனம்? ராகுல் நடைய நடந் நடந்தாரு, நாடு முழுக்க நடந்தாரு. ஆனால் மூன்றாவது முறையாக மோடி தானே பிரதமரா வந்தாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் இல்ல கட்டாயம் ஆஹ் மூன்றாவது முறையா வந்தாரு. ஆனா நானூறு தொகுதியை நான் அப்படி ஜெயிச்சுட்டு போவேன்னு சொன்னார்ல. ஆ நானூறு தொகுதி அப்படி நொட்டாங்கையில ஜெயிச்சுட்டு போவேனா? நாலு சுத்து தண்ணி குடிக்க விட்டோமா மோடிய? நாலு சுத்து பின்னாடி இருந்தாருங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியல, மர மர மரன்னு மேல போறாரு. இன்னொன்னு ஞாபகப்படுத்துறேன், இதே வாரணாசி தொகுதி மோடியுடைய தொகுதி, அங்கதான் ஒரு பையன் செருப்பு தூக்கி எறிஞ்சான், ஞாபகம் இருக்குல்ல மோடி மேல. அதை நான் கண்டிச்சேன், அது வேற வேலை, அது நம்ம வேலை இல்லப்பா. செருப்பை கழட்டி அடிக்கிறதா இருந்தா வீட்டு வீட்டுக்கு போய் உட்கார வச்சு அடிச்சு போடலாம். சங்கி பயில்களை பூரா விரட்டி விரட்டி செருப்பால் அடிக்கலாம், அது நம்ம வேலை இல்லை. மக்களை திரட்டி இவங்களை வீட்டுக்கு அனுப்புற வேலையை பார்க்கணும். அப்ப கதற விட்ட இடம் வாரணாசி. வாரணாசி ஒண்ணுமே உருப்படலைன்னு எல்லா மீடியாக்களும் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அப்ப தேர்தல்ல நாலு சுற்றுல ஒரு பிரைம் மினிஸ்டரை நானூறு தொகுதி ஜெயிப்போம் சொன்னவரை தண்ணி குடிக்க வச்சோமா ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இருநூத்தி நாற்பது சீட்டு, வெறும் இருநூத்தி நாற்பது சீட்டு, நீ பெரும்பான்மையில கூட வர முடியல. இந்த நடையா நடந்தோம்ல, அதுவும் மாணவர்களை சந்திச்சதும் நம்ம கதறி கதறி ரோட்ல நின்று பேசுனதும் கொடுத்ததான் இந்த இருநூத்தி நாற்பது. அப்படியே தூக்கிட்டானா முன்னூத்தி பதிமூணு வந்திருந்தான், முன்னூத்தி மூணா பதிமூணு சம்திங், முன்னூத்தி மூணு வந்திருந்தான். அடிச்சு இருநூத்தி நாற்பது ஆக்கணும்ல. நீ அடுத்த தேர்தலை பயப்படுவான்ல, அடுத்த தேர்தல இன்னும் அடி இருக்குல்ல. அதுக்குதான் நீங்க நடையா நடக்கிறோம் அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் வந்துடாது. இன்னொரு சிம்பிளா சொல்றேன், மோடி கையில வச்சிருக்கிற ஆயுதம் மதவாதம், சாதியவாதம், இனவாதம், கலவரம். பணம் எக்கச்சக்கமா கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி, எவ்வளவு? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி திட்டக்குழுவே ஊழல் பண்ணதா சொன்ன குழு இப்போ. அப்ப இம்புட்டு பணத்தை வச்சிருக்கிறீங்க, எம்புட்டு ஆட்டம் ஆடுவாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லாம நடந்து போயே அவங்கள தண்ணி குடிக்க வச்சோமா? இதான் மேட்ரு. எந்த வெற்றியும் எந்த அற அறம் சார்ந்த விஷயமும் கொஞ்சம் மெதுவா மேலே ஏறும். ஆனா அடிச்சு காலி பண்ணுன்றதுல நான் உறுதியான நம்பிக்கை இருக்கு.
இந்த vedan விவகாரத்துல இன்னொரு விஷயம், seeman வந்து தன்னையும் ஒரு வேடனா சொல்லிக்கிறாரு. ஆஹ் ஈழத்தை பத்தி பேசுகிற பொழுது அவர் ஈழத்துல இருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்றப்ப நானும் ஒரு vedan தான், நான் வந்து மேடையில பேசுறேன், நான் பேசுறேன், அவர் பாடுறாரு அப்படின்னு சொன்னாரு. எப்படி பார்க்குறீங்க?
எங்க வழி பெரியது, அதுதான் மெயினான பாயிண்ட். ஆமா, சீமானுக்கு என்ன வலிச்சிச்சு? இல்லை நான் கேட்குறேன், திரள் நிதியில தின்னுட்டு அலையிற, ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு நீ நீ வந்து வீட்டு வாடகையை கொடுத்துட்டு தர்ற, அஞ்சு கார் வச்சுட்டு இருக்க, பதினஞ்சு வேலைக்காரை வச்சுட்டு இருக்க, யார் அப்பே வீட்டு காசு? பூரா எங்கெங்கேயோ இருந்து ரத்தம் சிந்தி எனக்கு ஒரு நிலம் கிடைக்காதான்னு நம்பி ஏமாந்து போன கும்பலுடைய காசு. நீ என்ன கஷ்டப்பட்ட? அவன் கஷ்டப்பட்டான், vedan கஷ்டப்பட்டான். அவன் பாட்டு எழுதும்போது சொல்றான், எங்க அம்மா கல்லு போல ஒருத்தி, எங்க அம்மா அவளை வந்து அங்கிருந்து துரத்துனது ஜஃப்னா, உங்களுக்கு தெரியும், அது ஈழத்துல தமிழர்கள் வாழக்கூடிய வடக்கு பகுதி. அங்கிருந்து துரத்துனா, ஆனா அவ வயித்துல வந்தது பருத்தி இல்லடா, வெடிச்சு சதற தீடா அப்படின்னு சொல்றான். அதுக்குள்ள ஒரு வலி இருக்குல்ல, ஏன் என் நிலத்தை விட்டு எங்க அம்மா இங்க வந்தா, இங்க வந்தா என்ன நம்மனா ஆராத்தி எடுக்க போறோமா? அகதின்னு வச்சிருக்கோம் சொந்த மக்களை. இனி இப்ப எல்லாம் மோடி எல்லாம் என்ன சொல்லியிருக்காரு, ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்ட்டாரு. எப்படி வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கிடையாது, ஈழத்தமிழர்களுக்கு இல்லைன்னு இருக்காரு.
உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்குல்ல.
அதற்கு ஆமா, என்ன சத்திரமானு கேக்குது. மனிதாபிமானம் மிக்கவங்களா இருக்கணுங்க. ஒருத்தன் உயிரை காப்பாத்த மட்டும்தான் ஒரு நிலத்துல இருந்து இன்னொரு நிலத்துக்கு ஓடி வருவான். மனிதாபிமானம் ஒரு ஒரு நாட்டுக்கு இருக்கணும். வருகிறவர்களை பாதுகாக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கும் நினைக்கிறவன் தான் மனுஷனா இருக்க முடியும். இது அது வேற பெரிய சப்ஜெக்ட். ஆனா இங்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வாழ வழி இல்லாம என் தொப்புள் கொடிய இருக்கிற ஊர் நம்பி ஓடி வந்து இங்க ஒரு குழந்தைய பெத்து இங்கேயும் சாதி பிரச்சனை, நீ இலங்கையில இருந்து வந்தவன் எல்லா அவமானத்தையும் பட்டு இந்த புள்ள வளர்ந்துருக்கான். அப்போ இவன் படுற வேதனை வேற, நீ கொழுப்படுத்து போய் சும்மா திரள் நிதியில தின்னுக்கிட்டு திரிற ஒரு ஆளு. இன்னொரு விஷயம் கேட்கிறேன், நான் தான் vedan. இங்க மட்டும் அவர் சொல்லல, கேஜிஎஃப் படம் வந்துச்சு தெரியுங்களா? அப்ப சொல்றாரு, அந்த கதையே என் கதை தான்யா. நீ என்ன அறுத்து தள்ளுன தமிழ்நாட்டுக்கு? நான் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கவா? தமிழ்நாட்டுல தொடர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்தி மக்களுக்காக வெற்றியை கொண்டு வந்த ஒரு போராட்டத்தை சொல்லுங்க, நான் அரசியலை விட்டே போயிடுறேன். seeman தொடர் போராட்டம் நடத்தி மக்களுக்காக இதை சாதிச்சிட்டாரியா, இதை ஜெயிச்சு கொடுத்தாரியா அப்படின்னு ஒரு போராட்டத்தை சொல்லுங்க. எதுவுமே இல்ல, சும்மா வாய்ப்பந்தல் போடுறது, காசு கொடுக்குற இடத்துல போராட்டம் நடத்துறது, இங்க போய் இது பண்றது. ஆனா இங்க அப்படி இல்ல. வேட
இல்ல, தஞ்சை பெரிய கோயில்ல வந்து தமிழ்ல குடமுழுக்கு நாங்க வாங்கி கொடுத்தோம்,
ஆஹ் அது நாங்க காலகாலமா போராடிக்கிட்டு இருக்கோம். அதே தஞ்சாவூர்ல நான் வரைக்கும் போய் போராடி இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் தமிழ்ல குடல் முழுக்கு வைக்கணும்ன்றது இன்னைக்கு போராட்டம் கிடையாது. அது ஒரு ஐம்பது ஆண்டு கால போராட்டம், அறுபது ஆண்டு கால போராட்டம். ஆனாவை கண்டுபிடிச்சதே நான் தான்ற அளவுக்கு வளர்ந்துட்டாப்ல சீமானு. அப்ப ஆக மொத்தம் தமிழ்ல ஆனாவை கண்டுபிடிச்சதே சீமான் தான் போல இருக்கு. அதுக்கு முதல்ல இல்ல போல இருக்கு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, போராட்டம் ஒரு வேடனை இடையில அதை சொல்ல மறந்துட்டேன், கேஜி கேஜிஎஃப் அந்த கதையே எனக்காக எழுதணும் தான். அந்த பாட்டு கூட என்ன நினைச்சுதான் எழுதிருப்பாங்க போல இருக்கு. தன்னைத்தானே காதலிக்கிற ஒருத்தங்க, அதாவது காதலிக்கலாம், கண்ட மாதிரி காதலிக்க கூடாது. இது ஓவர் டோஸ்ல போயிட்டு இருக்கு. ஆனா வேட அப்படி கிடையாது. ஏய், நான் இந்த மண்ணுக்காக மாத்திரம் பேசல, சாதிய ஒடுக்குமுறைக்காக பேசல. அவன் உலகம் பூரா ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலா இருக்கான். அவன் சீனாவுல ஒடுக்கப்பட்டாலும் பேசுறான், இங்க பாகிஸ்தான்ல ஒடுக்கப்பட்டாலும் பேசுறான், ஜமைக்கால ஒடுக்கப்பட்டாலும் பேசுறான், இங்க இஸ்ரேல்ல ஒடுக்கப்பட்டவங்களை பத்தி இஸ்ரேல்ல இருந்து பாலஸ்தீன் ஒடுக்கப்பட்டுச்சு இல்லையா, அந்த கொடிய மேல பொத்திட்டு போய் நிக்கிறாங்க பாருங்க, புல்லரிக்கிறதுக்கு. ஒரு சின்ன பையன் என்ன வேணாலும் இந்த நாட்டுல நடக்கலாம். கலைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, பத்திரிகைக்காரங்க கொல்லப்பட்டிருக்காங்க, என்ன வேணாலும் நடக்கலாம். உயிருக்கு அச்சுறுத்தலா இருக்கு. அந்த சூழ்நிலையில அப்படி தூக்கி அந்த கொடியை மேல போட்டு நின்னா பாருங்க, அங்க பாலஸ்தீன்ல கொலை செய்யப்பட்டிருக்கிற ஆயிரக்கணக்கான குழந்தைங்க சார்பா நின்னா பாருங்க, அங்க அவன் நிக்கிறான், அவன் வலிய தாங்குறான். நீ யாருடா நீ? நான் தான் வேடன்னு சொல்ற. கேவலமா இல்லையா? கேடு கட்டத்தனமா இல்லையா? ஒருத்தன் தன் வலியை தன் கலையின் மூலமாக உலக மக்களினுடைய குரலா சொல்றான். நீ தெரு தெருவா தெரிஞ்சுட்டு, நீ தெரு தெருவா திரள் நிதியில தின்னுட்டு உடம்ப வளர்த்துக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணி பாடியை காட்டிட்டு வேணாம், நான் ஏதாவது ஏதாவது பேசிட போறேன். உண்மையிலே வேடனுக்கு பக்கத்துல நிக்க தகுதி இல்லாத ஒரு பீஸ் நீ. நீ சொந்த மக்களை சுரண்டி தின்ற, அவன் சொந்த காலில் நின்று மக்களுக்காக போராடிட்டு இருக்கான். ரெண்டும் வேற வேற தசை, பேசப்படாது.
சோத்துல சாதியை பார்க்குற கேவலம் ஊம்பளப்பு அப்படின்ற அந்த வரி அது ரொம்ப இணையத்துல வைரலா இருக்கு. vedan பாடினது எப்படி பார்க்குறீங்க அதை?
உண்மைங்க, சோத்துல தாங்க அவன் ஜாதியை வளர்க்குறான். மாட்டுக்கறி தின்றவன் பூரா வீசும்பா உடம்பு, மாட்டுக்கறி தின்றவன் பூரா வந்து தலித்துப்பா. கேரளாவில் போய் சொல்ல சொல்லுங்க, மாட்டுக்கறி எல்லாரும் தான் திம்போம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு தமிழ்நாட்டுல மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை கூடியிருக்கு. ஏன் தெரியுமா? நீ என்னடா மாட்டுக்கறியை வச்சு அரசியல் பண்றது, எல்லாம் சாப்பிடுவோம்டா. இன்னும் சொல்ல போனா நான் ரெண்டாயிரத்தி ப பதிரெண்டு பன்னெண்டுக்கு மேலதான் மாட்டுக்கறி நான் சாப்பிட்டு பழகினேன். அது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. இப்ப நான் வீட்டுல சமைக்கிறேன், வீட்டுல நல்லா சமைப்பேன். மாட்டுக்கறி தான் யூடியூப்ல தான் வருதுல்ல, பார்த்து பார்த்து சமைக்க வேண்டியதான். அதுவும் கேரளாக்காரங்க டிசைன் டிசைனா செய்யறான். அப்ப சோத்துல நீ வந்து சாதியை பாக்குறேன்னா என்ன அர்த்தம்னா, உணவு, உடை, என்னுடைய கல்வி, என்னுடைய பின்புலம் எல்லாத்தையும் உடைச்ச கடைசியில எங்க வந்து நிக்கிற? சோத்துலையும் நீ சாதியை பாக்குற. இது இன்னைக்கு நேத்து இல்ல, காலங்காலமா இருந்துச்சு. நீ கூழ் குடிக்கிறவன் பழைய சோறு தின்னணும், நீ கூழ் தான் குடிக்கணும், பழைய சோறு தின்னணும். நீ மாட்டுக்கறி தின்னுட்டு பின்னாடி நிக்கணும், ஏன் புறவாசல் வழியா வந்து நிக்கணும். சுடுசோறு தின்னக்கூடாது. நீங்க தோழர் இவங்களுடைய கவிதையில கூட சுகீர்த்தராணியுடைய கவிதையில ஊர்ச்சோற்றை தின்று விட்டு சுடுசோறு என்று பீத்தி கொண்டேன் அப்படின்னு கூட ஒரு வரும். ஊர்ச்சோறுனா வீடு வீடா போய் சோறு வாங்கி சாப்பிடணும் அப்படின்றது. ஸோ இந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் உடைச்சு இன்னைக்கு மேல வந்திருக்கோம். இன்னமும் இந்த மாட்டுக்கறியை வச்சுட்டு நீ ஒரு அரசியல் பண்ற, இந்த மாட்டுக்கறியை தின்றவனை நீ அடிச்சிட்டு இருக்க, மாட்டை விற்கிறவனை நீ அடிச்சிட்டு இருக்க. ஆனா நாலஞ்சு பெரிய கம்பெனியை பாப்பான் வச்சுக்கிட்டு உலகம் பூரா மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யறான். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் டன்னு சீனாவுக்கு மட்டும் ஏற்றுமதி பண்றதுக்கு கையெழுத்து போட்டதே மோடி. அப்ப நீ வியாபாரம் பாக்குறதுக்கு மாட்டுக்கறிக்கு கையெழுத்து போடுவ, நீ வியாபாரம் பாக்குறதுக்கு பாப்பான்லாம் சேர்ந்து நீ கடை வைப்ப, நீ வியாபாரம் பாக்குறதுக்கு எல்லாம் பண்ணுவ, ஆனா உழைக்கிற மக்களுடைய உணவுல கை வைப்ப. நீ என்னடா சொல்றது, ஏன் சாப்பாடு சொல்றது? அப்படிதான் திம்போம், வாறு சூப் குடிப்போம். தமிழ்நாட்டுல வாறு சூப் குடிச்சதுனால ஒரு பையனை போய் கத்தியால குத்துனாங்க, ஞாபகம் இருக்குங்களா? நாகப்பட்டினம் நினைக்கிறேன், I think ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில. அன்னைக்கே போய் நம்ம ஆளுங்க அப்புறம் வெளு வெளுன்னு அந்த குத்துனவனை வெளுத்தாங்க. இங்க எல்லாம் நீ ஆட்டவே முடியாது. இங்க அப்படித்தான் மாட்டு வாழை சூப் குடிப்போம், மாட்டு கறி திம்போம், என்ன வேணாலும் செய்ய வேண்டாம், நாங்க தெம்பா இருக்கோம். உணவு அரசியல் எங்கிட்ட பண்ணலான்னா இனி நடக்காது. நான் படிச்சுட்டேன், மேல வந்துட்டேன், அரசியல்ல இருக்கேன், அதிகாரத்துக்கு வருவேன், பார்த்துக்கிட்டு உங்க ஆட்சியை க்ளோஸ் பண்றதுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் தலித்துகளுடைய எழுச்சி இந்த காலகட்டத்தில் அதிகம். நான் ஒரு அரசியலை தொடர்றவன்ற போர் இதுல சொல்றேன். தலித்துகள் போன மூன்று ஆண்டுகள்ல மட்டும் ஆறு ஏழு லட்சத்துக்கு மேல புத்த மதத்துக்கு மாறி இருக்கிறாங்க. தலித்துகள் கிராமம் தோறும் போய் விழிப்புணர்வுக்கு பெரியாரையும் அம்பேத்கரையும் பாடமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தலித்துகள் போராட்டங்கள்ல முன்னாடி நிக்கிறாங்க. சனாதனத்தை ஏத்து இங்க உதயநிதி பேசணுன்னே பீகார்ல இருக்கிற தலித்துகள் ஆதரவு கொடுக்குறோம். இங்க நீங்க போனீங்கன்னா தெலுங்கானாவில இருக்கிற தலித்துகளும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்குமான சங்கம் சேர்ந்து இவருக்கு பாராட்டு விழா வைக்கிறாங்க. அப்போ இந்தியா முழுதும் தலித்துகள் எழுச்சி விட்டுருக்குறாங்க. இனி சாதியை வச்சு எதையாவது புறங்கேட்டு வழியா வரலாம்னு நினைச்சா மறந்துருங்க. இது எங்க காலம், இது எங்க அரசியல்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.